Welcome to our channel. இன்னைக்கு காராமணி குழம்பு தான் செய்ய போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், வெந்தயம், கறிவேப்பிலை, நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஒரு தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணீரை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்ததும் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்த காராமணியை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்ததும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நமக்கு சுவையான காராமணி குழம்பு ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.